ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. மொத்தம் 120 ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆடுகள் அனைத்தும் செம்போர், புளியம்போர், செவலப்போர் போன்ற நிறத்தில் அதிகமான ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. விரை முதலுக்கேற்ற கிடாக்களும் விற்பனைக்கு இருக்குது. 6 பல் தரத்தில், 4 பல் தரத்தில், 2 பல் தரத்தில் பல்படாத கிடாக்களும் விற்பனைக்கு இருக்குது. ஆடுகள் அனைத்தும் நல்ல பால் வர்க்கமான பெருங்கூட்டு வர்க்கமுடைய ஆடுகள். அனைத்து ஆடுகளும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். இந்த ஆடுகளை நம்ம வாங்கி பண்ணை முறையிலையும் வளர்க்கலாம். இந்த ஆடுகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுபண்னை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய நபர்னு பார்த்தோன்னா பாண்டியன். அவங்களோட அலைபேசி எண் 9944823270 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.